வணக்கம். பேச்சுலர் படத்தில் ஜிவி பிரகாஷோட நடித்து ரொம்ப பிரபலமான நடிகை அப்படின்னா திவ்ய பாரதி. இவங்க வந்து ரொம்ப சோஷியல் மீடியாலே பயங்கர ஆக்டிவாக இருக்கக்கூடியவங்க. நிறைய போஸ்ட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஜிவி பிரகாஷ் அண்ட் சைந்தவியினுடைய பிரிவுக்கு கூட இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த சமயத்தில் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரோல் செய்யப்பட்டாங்க. இந்த சூழ்நிலை தான் நேற்றைய தினம் திவ்ய பாரதி வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவில் பார்த்தீங்கன்னாக்க வழக்கம் போல் லேடிஸ்க்கு இண்டஸ்ட்ரியில் இருந்த அந்த ஒரு டார்ச்சரை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ தெலுங்கு பட உலகத்தில் ஒரு படத்துக்காக கேட்டப்ப இயக்குனர் வந்து தங்கிட்ட வந்து இந்த மாதிரியான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் விஷயமா பேசினதா ரொம்ப ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இதனிடையே வந்து அவங்க தெலுங்கில் வந்து ஒரு புது படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் வந்து சுதீஷ் தான் ஹீரோயினாக பண்ணியிருக்காரு. அந்த படத்தில் ஹீரோயினாக வந்து திவ்ய பாரதி நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து நரேஷ் உப்ளி அப்படிங்கிற ஒரு டேரக்டர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. பல்வேறு பிரச்சனையால் அந்த படம் அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டது. மீண்டும் வந்து ஒரு பிரச்சனையெல்லாம் பேசி தீர்த்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பு ஷூட்டிங் தொடங்கினாங்க. அந்த படத்துலேருந்து ஒண்டியம்மா அப்படிங்கிற ஒரு பாடல், அந்த பாடலை வந்து ஜிவி பிரகாஷ் தான் தன்னுடைய சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணி ஃபஸ்ட்டு சிங்கிளை ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ ஜிவி பிரகாஷ் வந்து தொடர்ந்து வந்து திவ்ய பாரதியோட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட இருக்கார் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஒரு விஷயம் திருப்பி காட்டுது. இருந்தாலும் அவரே ஓப்பனாக சொல்லியிருந்தார், ஜி நான் எங்கள் படத்தில் ஒர்க் பண்ணுறப்ப மட்டும் தான் அவங்க கூட பேசியிருக்கேன், அதை தாண்டி எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வேறு எந்த விதமான நட்பும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த படம் ஒருவேளை திவ்ய பாரதிக்காக பண்ணி கொடுத்தாரா இல்லை டேரக்டர் ப்ரொடியூசர் சைட்லேருந்து கேட்டு பண்ணி கொடுத்தாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஜீவ பிரகாஷ் தான் இந்த படத்துலேருந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சிங்கிளான ஒண்டியம்மா அப்படிங்கிற பாடலை ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து தன்னுடைய சமூக வலைதளத்தில் பக்கத்தில் தெலுங்கு டேரக்டர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் விஷயமா கேட்ட விஷயத்தை வந்து அந்த ஒரு பதிவாக போட்டிருக்காங்க. அது ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு ஒரு பக்கம். ஸோ இதுதான் திவ்ய பாரதி குறித்த ஒரு சின்ன அப்டேட்டு. அதுக்கப்புறம் நம்ம பிரதீப் ரங்கநாதன் இப்போ டியூட் படத்துக்கு அப்புறம் ரொம்பவே ஹாப்பி மூடில் இருக்கார். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கோமாளி படத்தின் மூலியமாக இயக்குனராக அறிமுகமானவர் பிரதீப் ரங்கநாதன். அந்த படத்தில் வந்து ஜெயம் ரவி ஹீரோ நடிச்சிருப்பார். அதன் பிறகு வந்து லவ் டுடே படம் மூலியமாக தமிழ் சினிமாவில் ஹீரோவாகவும் ஒரு நல்ல ஒரு இயக்குனராகவும் அறிமுகமானார். அந்த படம் மிகப்பெரிய வரவேற்பு. அதை ஏஜிஎஸ் தான் தயாரிச்சிருந்தாங்க. சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இவானா அதில் ஹீரோயினாக பண்ணியிருப்பாங்க. அந்த படம் ஒரு நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணி கொடுத்த படமாக அமைஞ்சது அவருடைய கெரியரில். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது படமாக அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் டிராகன் படத்தில் ஹீரோவாக நடித்தார். அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதுவும் நூறு கோடி அளவு வசூலை குவித்த படம். அந்த படத்தில் தான் வந்து ஹீரோயினாக வந்து நம்ம கைடு லோக்கர் நடிச்சிருப்பாங்க. அது இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கேரக்டரில் அனுபமா பரமேஸ்வரன் நடிச்சிருந்தாங்க. ஸோ இது அவரோட நடிப்பில் ரெண்டாவது படமாக வந்து நூறு கோடி வசூல் பண்ண கொடுத்த படமாக அமைஞ்சுது. அதனைத் தொடர்ந்து மூணாவது ஒரு அறிமுக இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் டைரக்ஷனில் டியூட் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருந்தார். இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஹிட்டுங்க. அதாவது நூறு கோடிக்கு மேலே இதுவும் ஒரு ஷார்ட் பீரியடில் வசூல் பண்ணி கொடுத்த படமாக அமைஞ்சுது. ஸோ தொடர்ந்து பேக் அண்ட் பேக் ஹேட்ரிக் நூறு கோடி படம் கொடுத்த ஒரு நல்ல நடிகராக இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் பிரதீப் ரங்கநாதன் இருக்கார். அவருடைய மார்க்கெட் ரொம்ப உச்சத்தில் இருக்குது. ஸோ அஸ்வத் மாரிமுத்து இயக்குன டிராகன் படத்தையும் ஏஜிஎஸ் தான் தயாரிச்சிருந்தாங்க. ஸோ ரெண்டு படம் அவங்கள வச்சு தயாரித்தாங்க. கோமாளி வந்து வேல்ஸ் ஃபிலிம் தயாரிச்சிருந்தாங்க. இந்த சுச்சுவேஷனில் மீண்டும் ஏஜிஎஸ்கே அடுத்த படத்தையும் பண்ணுறாரு. ஸோ ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன் இவரே வந்து இயக்கி நடிக்கிறார். ஸோ ரெண்டு மூணு படமாக டைரக்ஷனில் இல்லாமல் இருந்தது. இப்போ மீண்டும் அவரே டைரக்ட் பண்ணி நடிக்க போகிறாரு. இந்த படம் கொடுத்த அறிவிப்பு விரைவில் வரப்போகுது. ஷூட்டிங் ஜனவரிலேருந்து தொடங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் நடிக்க போகிறா, மற்ற விஷயங்களை அடுத்த இதில் சொல்கிறேன். நன்றி.